இன்றிரவு 12 மணிக்கு பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் அமேசான் பிரைமில் வெளியாகிறது. அப்படியா? இன்னைக்கு நைட்டு இந்த படத்தை கண்டிப்பா பாத்திரணும். Hello
Hello,
hi friends, good morning.
good morning. என்ன சின்ன பொண்ணு காலையிலே கான்ஃபரன்ஸ் கால் பண்ணிருக்க?
ஒன்னும் இல்லக்கா, உங்க எல்லாரையும் எங்க வீட்டுக்கு இன்வைட் பண்றதுக்கு தான் கால் பண்ணேன்.
வீட்டுக்கா? என்ன விஷயம் சின்ன பொண்ணு?
நைட்டு 12 மணி போல எங்க வீட்டுக்கு வாங்க, சொல்றேன்.
நைட்டு 12 மணிக்கா? எதுக்கு?
இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு பொன்னியின் செல்வன் ரெண்டாம் பாகம் டிவியில வருது. நம்மளாம் சேர்ந்து பார்க்கலாம்னு கூப்பிடுறதுக்கு தான் கால் பண்ணேன்.
சின்ன பொண்ணு
என்னக்கா சொல்லுங்க.
நைட்டு 12 மணின்னு சொல்ற, அதான் ஒரே யோசனையா இருக்கு. ஆமா சின்ன பொண்ணு,
ஆமா சின்ன பொண்ணு.
நமக்கே எப்பயாவது தான் சேர்ந்து படம் பார்க்க வாய்ப்பு கிடைக்குது. வாய்ப்பு இருக்கும்போதே சேர்ந்து பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா இல்லையா?
ஆசையா இருக்கு.
ஆசையா இருக்கு.
அப்படின்னா கிளம்பி வாங்க எல்லாரும். என்ன பேச்சு மூச்சைய காணோம்? கடைசியா கேக்குறேன், படம் பார்க்க வரீங்களா இல்லையா?
வாரேன் வாரேன்.
இந்த டிவிய வாங்கினதுல இருந்து தொடக்கவே இல்ல. படம் பார்க்க ஆளுங்க வர்றதுக்குள்ளே தொடச்சு வைப்போம். அதுக்குள்ளே வந்துட்டாங்களா? இப்ப டிவியை தொடக்கிறத பார்த்தா கிண்டல் பண்ணுவாங்க. போய் ஒளிச்சு வைப்போம் விளக்க மாத்த. கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க. வாங்கக்கா வாங்க. எங்க நீலாக்காவை காணோம்?
அவங்களா? நீங்க முன்னாடி போங்க, சித்த நேரத்துல வரேன்னு சொன்னாங்க.
அப்படியா? சரி, ரெண்டு பேரும் உட்காருங்க. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? தண்ணி குடிக்கிறீங்களா? எடுத்துட்டு வரவா?
வேணாம் சின்ன பொண்ணு.
வேணாம் சின்ன பொண்ணு.
சரி, படம் தானே பார்க்க போறோம். லைட்டா வேணா ஆஃப் பண்ணிடவா?
சரி.
அக்கா கதவு திறந்துதான் இருக்கு, சும்மா வாங்க.
எங்கடி இருக்கீங்க? இருட்டுல ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இருங்க, டிவியை போடுறேன், கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும், அதை பார்த்து வாங்க. வாங்க
வாங்க. வாரேன் வாரேன்.
உட்காருங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு, உங்க வீட்டால் ஒருத்தரையும் காணோம்.
எல்லாரும் 10 மணிக்கே உறங்க போயாச்சு.
சரி சரி, 12 மணி ஆப்போது, படத்தை போடு.
இந்தா போடுறேன்.
சின்ன பொண்ணு படத்தை போடாம வேற இடத்தையே ஏன் நோண்டிக்கிட்டு இருக்க?
படத்தை தாங்கா போட்டுட்டு இருக்கேன். பொறுமை பொறுமை.
என்ன கிடையாச்சு?
கரண்ட் போயிருச்சு போட்டிருக்குக்கா.